அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC சார்ந்த ஒரு பத்திரிகை செய்தி நம்ம தினத்தந்தி சேலம் எடிஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் அந்த செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன, TNPSC வந்து மும்முரம் அப்படின்ற மாதிரி வந்து செய்திகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் அர அரசு பணியிடங்கள் வந்து எழுபத்தி ஏழாயிரம் அரசு பணியிடங்களுக்கு மேலே வந்து நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லியிருந்தார். சுதந்திர தின விழா நடந்தது இல்லையா, அந்த டைமில் வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் TNPSCயில் மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு vacancy க்கு மேலே நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றதும் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா. ஸோ அதனால் TNPSCயில் வந்து விரைவாகவும் வந்து தேர்வுகள் நடத்துவதற்கும் result கொடுப்பதற்கும் சரி, அதே மாதிரி இதுக்கப்புறம் வரக்கூடிய annual planner கொடுக்கணும், ஸோ எக்ஸாம்லாம் வைக்கணும் இல்லையா. ஸோ அதுக்கான நடவடிக்கைகளை வந்து இப்போ புதுசாக வந்து தலைவர் பதவி ஏற்றிருக்கக்கூடிய எஸ்கே பிரபாகர் ஐஏஎஸ் அவர்கள் வந்து மும்முரமாக செயல்படுற மாதிரி வந்து இந்த செய்தியில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நமக்கு வந்து TNPSCயில் நிறைய வேக்கண்ட் வரப்போது, நிறைய எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னா, சார் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் group 4 வருமா, குரூப் டூ வருமா, குரூப் ஒன் வருமா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா group 4 வருமான்றதான் கேள்வி. காரணம் என்ன அப்படின்னா, ரிசல்ட்டே நமக்கு வந்து ஜனவரியில் தான் கொடுக்குறதாக இது வரைக்கும் நமக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அதுக்கப்புறம் result வந்து அதுக்கப்புறம் கவுன்சிலிங்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருமான்றதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் வந்து தலைவர் இவர் TNPSC தேர்வாணையத்தில் புதுசாக பதவி ஏற்றிருக்காரு இல்லையா. ஸோ அவர் என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, எக்ஸாமுக்கும் ரிசல்ட்டுக்கும் வந்து இருக்கக்கூடிய அந்த கால இடைவெளி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் வந்து இவங்க வந்து result கொடுக்குறாங்க இல்லையா, அதை நாங்கள் குறைக்கிறோம், ரிசல்ட்டை வந்து நாங்கள் குயிக்காக கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜனவரின்ற result வந்து அந்த நமக்கு result டிக்ளரேஷன் ஷெடியூலில் கொடுத்துருந்தாலும் கூட முன்கூட்டியே ஒரு நவம்பர் டிசம்பர் வாக்கில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம group 4 result வருவதற்கான வாய்ப்பில் இருக்குது. கொஞ்சம் முன்கூட்டியே விட்டாங்க அப்படின்னா result கொடுத்து கவுன்சிலாம் முடிச்சுட்டு கூட நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மிடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக TNPSC group 4 notification வருவதற்கான வாய்ப்பில் இருக்குது. ஸோ இந்த group 4 மட்டுமல்ல, நிறைய தேர்வுகள் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு பதினெட்டாயிரம் vacancy ஃபில் பண்ணணும் அப்படின்னா நிறைய விதமான தேர்வுகள் வந்து கண்டிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனுங்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய vacancy, அரசு பணிகள் எல்லாமே வந்து தமிழக அரசை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம நிறைய கவர்மெண்ட் job notification வந்து எதிர்பார்க்கலாம், ரைட்டா. அது குறிப்பாக நம்ம TNPSCயில் நிறைய வரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு வந்து டிசம்பரில் annual planner கொடுக்கணும் இல்லையா. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான annual planner வந்து நமக்கு டிசம்பரில் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, எவ்வளோ vacancy இருக்குது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் சொல்லி அதை வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த வேலைகள் செய்வதில் இப்போ வந்து மும்முரமாக வந்து TNPSC செயல்படுவதாக இந்த பத்திரிகை செய்தியில் தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ TNPSC ஆஸ்பிரண்ட் TNPSC எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய விதமான தேர்வுகள் இருக்குது. ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனும் ஏற்ற மாதிரி வரும், ரைட்டா. ஸோ நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்கன்னா அந்தந்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு நிறைய notification வந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்காங்களா, டெக்னிக்கல் எக்ஸாம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலுமே வரும். ஸோ அதனால் ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செப்டம்பர் ஃபோர்டீன் வந்து group two exam preliminary exam இருக்குது. ஸோ அதுக்கும் படிங்க. வரக்கூடிய அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக TNPSC யில் வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக அரசு வேலை வாங்க முடியும். இந்த பத்திரிகை செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.